All eyes on Rafah. Khan யூனுஸிலிருந்து ரஃபாவுக்குள் நுழைகிறது இஸ்ரேலிய படைகள். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எகிப்துக்குள்ளே நுழையவும் முடியலை, ரஃபாவிலிருந்து பின்னாடி தைரல் பலாவுக்கு வரவும் முடியலை, அடுத்த பக்கம் ரிட்டன் ஈலாதுக்கு போகவும் முடியலை, எந்த ஒரு இடத்துக்கும் ஓடவும் முடியவில்லை, அவர்களுக்கு எங்கும் போய் சரணடையவும் முடியவில்லை. குனூத்துன் நாசிலாவை ஓதுவதற்கு கூட உங்களுக்கு இனி சந்தர்ப்பம் கிடைக்காது. ரஃபா இறுதி நேரத்தை அடைந்திருக்கிறது. ரஃபாவிலே கல்லறைகளும் மண்ணறைகளும் மாத்திரம்தான் மிஞ்சப் போகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் சமூக வலைதளங்கள் அனைத்திலும் ஒரு முக்கியமான விவகாரத்தை பற்றி உலகமே பேசிக்கொண்டிருப்பதை நாம் அத்தனை பேரும் அறிகிறோம். குறிப்பாக ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்கிற வார்த்தை தற்போது ஹேஷ்டேகாக மாற்றப்பட்டு சர்வதேச அளவிலே ட்ரெண்டிங்கில் இடம் பிடித்திருக்கிறது. இந்த அனைத்து கண்களும் ரஃபாவை நோக்கி என்கிற இந்த வார்த்தையுடனான ஒரு இமேஜ், ரஃபாவை காட்டுகிற ஒரு புகைப்படம் பல பிரபலங்களாலும் தற்போது பகிரப்படுகிற நிலை உண்டாகி இருக்கிறது. சினிமா பிரபலங்கள், விளையாட்டு பிரபலங்கள் என்று அனைத்து தரப்பில் இருக்கக்கூடிய மக்களும் ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்கிற வார்த்தையை தற்போது பரப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கான முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், கடந்த அக்டோபர் 8ஆம் தேதி 7ஆம் தேதி ஹமாஸினுடைய அட்டாக் நடைபெறுகிறது இஸ்ரேலை நோக்கி. அக்டோபர் 8ஆம் தேதி பாலஸ்தீனத்தை நோக்கி, குறிப்பாக காசாவை நோக்கிய இஸ்ரேலுடைய படையெடுப்பு ஆரம்பிக்கப்பட்டது. அக்டோபர் 8 முதல் இன்று வரைக்கும் சுமார் 230 நாட்களை தாண்டி பாலஸ்தீன மக்களை கொத்தாக அழித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். எந்த அளவுக்கு அவங்க அழிக்கிறாங்கன்னா, இதுவரைக்கும் நமக்கு தெரியும் 36,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலே 15,000க்கு மேற்பட்டவர்கள் குழந்தைகள், 10,000க்கு மேற்பட்டவர்கள் பெண்கள், அந்த பெண்களிலும் 6,000க்கு மேற்பட்டவர்கள் குழந்தைகளை உடைய தாய்மார்கள். அவர்களுடைய 6,000 தாய்மார்களுடைய 19,000 குழந்தைகள் அனாதைகளாக்கப்பட்டிருக்கிறது. 85,000க்கு மேற்பட்டவர்கள் தற்போது வரைக்கும் நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். முழு காசாவுமே மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச மட்டத்தில் உலகத்தில் எந்த நாடுகளிலும் நடக்காத ஒரு பாரிய அநியாயம் அங்கே நடைபெற்று வருகிறது. இதுவரைக்கும் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டிட குப்பைகளை அகற்றுவதற்கே 14 ஆண்டுகள் தேவைப்படும் என்று சொல்லப்படுகிறது ஐநாவினுடைய அறிக்கை. அதே போன்று அங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த அழிவுகளால் மீள்கட்டுமானம் செய்வதற்கே சுமார் 80 ஆண்டுகள் எடுக்கும் என்கிறது ஐநாவினுடைய அறிக்கை. இப்படி அழிவு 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 மட்டுமே மிஞ்சி இருக்கிறது காசாவில் என்பதுதான் இன்று இருக்கக்கூடிய நிஜமான யதார்த்தமாக இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் ரஃபாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தற்போது உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. காசா, நார்த் காசாவில் ஆரம்பித்த தாக்குதல் நார்த் காசா, சென்ட்ரல் காசா வரைக்கும் அது பரவியது. சென்ட்ரல் காசாவில் இருந்து தைரல் பலாவுக்கு வந்தது. தைரல் பலாவில் இருந்து அப்படியே சவுத்து காசா, கான் யூனுஸ் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நகர்ந்தது. கான் யூனுஸ் வரைக்கும் இருந்த மக்கள் அழிக்கப்பட்ட நிலையில் தற்போது கான் யூனுஸிலிருந்து ரஃபாவுக்குள் நுழைகிறது இஸ்ரேலிய படைகள். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ரஃபாவுக்குள்ளே இஸ்ரேலிய படைகள் பெரும் படைபலத்தோடு நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் 10க்கும் மேற்பட்ட பாரிய படைப்பிரிவுகள் ரஃபாவை நோக்கி நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு படைப்பிரிவுகளிலும் சுமார் 50,000க்கு மேற்பட்டவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி 10க்கு மேற்பட்ட படைப்பிரிவினாலே அவங்களே 5 லட்சம் இராணுவத்திற்கு மேலே உள்ள நுழைவாங்க. வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. அங்கிருக்கக்கூடிய அகதி முகாம்களுடைய கூடாரங்கள் எரிக்கப்படுகிறது. குழந்தைகள் தலைவேறு உடல் வேறாக இருக்கிறார்கள். நமக்கு நினச்சி கூட பார்க்க முடியலை, அதை கற்பனை பண்ணக்கூட முடியலை, அந்த காட்சிகளை நம்மளால் காணவே முடியலைங்கிற அளவுக்கு தாங்க முடியாத அழுத்தமும் அச்சமும் கவலையும் மேலிட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா உலக வரலாற்றில் நிறைய நம்ம பார்த்துருக்குறோம், வரலாறுகளில் படிச்சிருக்கிறோம். எப்படி ஹிட்லருடைய அழிவு எப்படிப்பட்டது, அவன் எப்படி அழிவுகளை மேற்கொண்டான்னு படிச்சிருக்கிறோம். ரெண்டாம் உலக மகா யுத்தம் எவ்வளோ ஆபத்தானதுங்கிறத படிச்சிருக்கிறோம். ஈராக்கில் நடந்ததை பார்த்துருக்குறோம், ஆப்கானில் நடந்ததை பார்த்துருக்குறோம், செச்சினியாவில் நடந்ததை பார்த்துருக்குறோம். ஆனால் உலக வரலாற்றில் இப்படி ஒரு அழிவை யாருமே எங்கேயுமே பார்க்கலங்கிற அளவுக்கு அவ்வளவு ஒரு கோரமான அழிவை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் நடத்தி கொண்டிருக்கிறது. உலகமே இதை நிறுத்துங்கள் என்கிறது. ஐநாவில் கொண்டு வரப்பட்ட தீர்மானம், ஐநாவினுடைய ICJ என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸினுடைய தீர்மான பிரகாரம் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸே மிக தெளிவாக இந்த தாக்குதலை நிறுத்துங்கள் என்று சொல்லி ஆர்டர் போட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆர்டரை தூசுக்கும் கணக்கெடுக்காமல் அதையும் மீறி தாக்குதல் நடத்தப்படுகிறது. பல சர்வதேச நாடுகள், ஐரோப்பிய யூனியன் என்று அனைவரும் இதற்கு எதிராக குரல் எழுப்புகிறார்கள். ஒன்றுமே அங்கே நடக்கவில்லை என்பதுதான் பார்க்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அரபு நாடுகள், அல்லாஹ் மட்டுமே அவர்களுக்கு போதுமானவன். இந்த அநியாயத்தை கண்டும் காணாமல், இந்த அநியாயத்தினுடைய சாயலை கூட புரியாமல் அவர்கள் வெறும் அறிக்கைகளை மாத்திரமே வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். OIC என்கிற ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ், இஸ்லாமிய நாடுகளுடைய கூட்டமைப்பு ரஃபா மீதான தாக்குதலை கண்டிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஓமான் கண்டிப்பதாக சொல்லியிருக்கிறது, சவுதி அரேபியா கண்டிப்பதாக சொல்லியிருக்கிறது. இப்படி அரபு நாடுகள் கண்டிப்பதாக சொல்லுகிறார்கள். அதை நான் சொல்லலாமே, நீங்க பார்க்குற நீங்க சொல்லலாமே, மற்ற மற்ற நடிகைகள் சொல்லியிருக்கிறாங்களே, மற்ற மற்ற பிரபலங்கள் சொல்லியிருக்கிறாங்களே, எல்லோருமே இதில் யாருமே பாகுபாடு காட்டலைங்கிறது தான் இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எப்படிரா இப்படி ஒரு அநியாயத்தை பண்ணலாம்? சர்வதேச அளவில் கற்றறிந்த அறிஞர்கள் துடித்து போயிருக்கிறார்கள், சர்வதேச நாடுகளுடைய தலைவர்கள் துடித்து போயிருக்கிறார்கள்.
எல்லாமே அநியாயத்துக்கு மேல் அநியாயமாக அப்படியே அழித்து நொறுக்கப்படுகிறது. 2 நாட்களுக்கு முன்பதாக ரஃபாவில் நடத்தப்பட்ட தாக்குதலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரஃபாவில் டென்ட்டுகளுக்குள்ளே இருந்த மக்களுக்கு, இரவில் தூங்கிக்கிட்டு இருந்த மக்கள் மேலே ட்ரோன் அட்டாக் நடத்தப்பட்டது. அந்த அட்டாக்ல வெளியே வந்து கதறிக்கிட்டு வெளியே வர்றாங்க. காலையில் அல் ஜசீரா அதை லைவாக காட்டுறாங்க. அந்த வீடியோக்களை எல்லாம் நம்மளால் சகிக்க முடியாமல் போயிடுச்சு. ஒருவர் குழந்தையை தூக்குகிறார், பிள்ளையினுடைய தலையை காணோம். அது அது எப்படி நம்ம வந்து அதை எப்படி ஜீரணிக்கிறதுங்கிறத புரியலை. மனைவியை தேடுறாரு, மனைவி இல்லை, கணவருடைய ஜனாசா இருக்கிறது, மனைவி கதறுகிறார். இப்படி மனைவி இல்லை, கணவர் இருக்கிறார், கணவருடைய ஜனாசா இருக்கிறது, மனைவி புலம்புகிறார்கள், பிள்ளைகளுடைய உடல் உறுப்புகள் இல்லாத உடல்கள் காணப்படுகிறது. இதெல்லாம் பார்க்கக்குள்ள இப்படி ஒரு அநியாயத்தை நம்ம வாழுகிற காலத்திலேயே நம்ம பார்க்குறோம். ஆனால் உலகத்திலேயே முதன்மையாக 5 நாடுகள் ஆயுத இறக்குமதி செய்யக்கூடிய 5 நாடுகளில் முதன்மை நாடு சவுதி அரேபியா. உலகத்திலேயே ஒரு நாங்கள் ஒரு பெரிய ஜாம்பவான் என்று சொல்லக்கூடிய சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாடுகள் அத்தனையுமே வாய் மூடி இருக்கிறார்கள். ரஃபாவில் பிள்ளைகள் கொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமை நாட்களில் நீச்சல் உடை பெண்களுக்கு போட்டி நடத்தி கொண்டிருக்கிறது அரபு நாடுகள், குறிப்பாக சவுதி அரேபியா. இப்படி எல்லா பக்கத்தையும் நம்ம பார்த்தோம்னா அநியாயத்திற்கு மேல் அநியாயம் நடக்கும்போது அது சொல்லுவாங்களா இல்லையா, இத்தாலி தீயிலே எரிந்து கொண்டிருக்கும் போது நீரோ மன்னன் பிடில் வாசித்து கொண்டிருந்தான் என்று நம்ம வரலாற்றில் பார்த்துருக்கிறோம். அது மாதிரி இனிமேல் அதெல்லாம் நம்ம பேச தேவையில்லை. ரஃபா எரிந்து கொண்டிருக்கும் போது, ரஃபாவில் மக்கள் கொல்லப்படும் போது சவுதி அரேபிய ஆட்சியாளர்களும் அரபுலக ஆட்சியாளர்களும் நீச்சலுடை பெண்களுக்கு போட்டி நடத்தி கொண்டிருந்தார்கள் என்றுதான் வரலாறு பேசுமென்றால் அது மிகை அல்ல. நீரோ மன்னனை பற்றி இனிமேல் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. இனிமேல் பேசப்பட போவதெல்லாம் சவுதி அரேபியாவினுடைய ஆட்சியாளர்களும் அரபு நாடுகளுடைய ஆட்சியாளர்களும் தான். எல்லாவற்றுக்கும் மேலாக ரஃபா பார்டர் மொத்தமாக அப்படியே இறுக்கப்பட்டிருக்கிறது. எகிப்துக்குள்ளே நுழையவும் முடியலை, ரஃபாவிலிருந்து பின்னாடி தைரல் பலாவுக்கு வரவும் முடியலை, அடுத்த பக்கம் ரிட்டன் ஈலாதுக்கு போகவும் முடியலை, எந்த ஒரு இடத்துக்கும் ஓடவும் முடியவில்லை, அவர்களுக்கு எங்கும் போய் சரணடையவும் முடியவில்லை. எங்கு பார்த்தாலும் வெடிச்சத்தம் மட்டுமே கேட்கிறது. அதனால் தான் சர்வதேசமே ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்கிற ஹேஷ்டேகை தற்போது உருவாக்கியிருக்கிறார்கள். இன்றைய தினம் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அசர்பைஜான் சார்பாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் ஒரு தீர்மானம், ரஃபா தாக்குதலை நிறுத்துங்கள் என்று தீர்மானம் கொண்டு வரப்பட இருக்கிறது. அதுக்கு எத்தனை நாடு சப்போர்ட் பண்ணும் என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. இப்படி பலவிதமான செய்திகள் இருந்தாலும் நம்ம என்னதான் பண்ண முடியும் என்கிற ஒரு மல்டி மில்லியன் கேள்வி நமக்கு முன்னாடி இருக்கிறது. கண்டிப்பாக நம் அத்தனை பேருக்கும் ஒரு காரியத்தை மிக தெளிவாக செய்ய முடியும். அது என்ன காரியம் என்று சொன்னால் பிரார்த்தனை, பிரார்த்தனை, பிரார்த்தனை மட்டுமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அத்துஆ முகுல் இபாதா, இபாதத்துக்களினுடைய தலை துஆ தான்னாங்க. அந்த பிரார்த்தனை தான் இதுவரைக்கும் அவர்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. எனவே நாம் தொடர்ந்து பிரார்த்தனை செய்வதுதான் நமக்கு கடமையாக இருக்கிறது. அதே மாதிரி பிரார்த்தனைகளை பற்றி வரக்கூடிய எல்லா நபிமொழிகளையும் நம்ம எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரியும் பிரார்த்தனை எவ்வளவு வெளியபிளானது. மறைவிலே இருக்கக்கூடிய உங்களுடைய சகோதரனுக்காக நீங்கள் கேட்கிற பிரார்த்தனைகளை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் என்கிறார்கள் ரசூலுல்லாஹ். பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளுக்காக 5 நேர தொழுகைகளில் பிரார்த்தனை செய்யுங்கள், அவர்களுக்காக கையேந்துங்கள், அந்த குழந்தைகள் உயிர் பிழைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே வேண்டுங்கள், அழுது மன்றாடுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக கடைசியாக ஒரு செய்தி நம்ம சொல்லணும். பள்ளிவாசல் நிர்வாகங்கள், ஏன் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா, இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய நிறுவனங்கள், இஸ்லாமிய அமைப்புகள், உங்களுக்கு இப்போ கூட குனூத்து நாசிலாவை ஓதணுங்கிற ஒரு எண்ணம் வரலன்னு சொன்னால் நான் அதற்கு மேல் ஒன்றும் பேச விரும்பவில்லை. தெளிவான ஹதீஸ்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரயல் தக்வானுக்கு எதிராக ஒரு மாதங்கள் குனூத்து ஓதினார்கள் என்கிற அந்த ஒரு மாதம்ங்கிற வேர்டை வச்சுக்கிட்டு நிறைய உலமாக்கள் ஒரு மாதத்துக்கு மேலே குனூத்து ஓதக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களே. ரேல் தக்வான் ஒரு மாதமாகத்தான் கொன்னுக்கிட்டு இருந்தாங்களா? ரேல் தக்வான் உடனான தாக்குதல் கொலை ஒரு நாளில் நடந்தது. வெறும் 24 hours within 24 ஹவர்ஸுக்குள்ளே நடந்த ஒரு சம்பவத்துக்காக ரசூலுல்லாஹ் ஒரு மாதம் ஓதி இருக்கிறார்கள் என்றால் ஒரு மாதம் ஓதணுங்கிறது அதில் அர்த்தம் இல்லை உலமாக்களே. தயவு செய்து அதை கொஞ்சம் சின்சியராக யோசிங்க. ஒரு நாள் நடந்த சம்பவத்திற்கு ஒரு மாதம் ஓதினார்கள் என்றால் ஒரு சம்பவத்தின் தாக்கம் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தூரம் ஓதணும் என்று அர்த்தம். அது அப்படின்னா தான் ரசூலுல்லாஹ் ரியல் தக்வானுக்கு ஒரு நாளில் ஓதிட்டு நிறுத்தி இருப்பாங்களே, ஒரு மாதம் ஓதி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதம் ஓதினாங்கன்னா இன்றைக்கி இது 230 நாளாக நடக்குது. நம்ம 230 நாளாக ஓதி இருக்கணும். ஆனால் அந்த ஆரம்ப நேரத்தில் ஓதினதோடு நிறுத்திட்டீங்க. இப்போவாவது தயவு செய்து ஓதுங்க. இதுக்கு மேல் நீங்கள் ஓதுறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்காது, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு கூட உங்களுக்கு இனி சந்தர்ப்பம் கிடைக்காது. ரஃபா இறுதி நேரத்தை அடைந்திருக்கிறது. ரஃபாவிலே கல்லறைகளும் மண்ணறைகளும் மாத்திரம்தான் மிஞ்சப் போகிறது. அங்கே அழுகை ஓலங்கள் மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. கண்ணீரும் கம்பளையுமாக பெற்றோர்களும் பிள்ளைகளும் துவண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கொலைவெறி சத்தமும் குண்டுவெடிப்புகளும் மட்டும்தான் அங்கே கேட்டுக்கொண்டிருக்கிறது. இதையும் மீறி நீங்கள் செய்யவில்லை என்றால் அல்லாஹு உங்களை பார்த்து கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய வார்த்தையாக இருக்க போகிறது. எனவே அவங்க உலமாக்கள் என்ன பண்ணுறாங்களோ இல்லையோ, தயவு செய்து பொதுமக்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், குனூத்து நாசிலாவை ஓதுங்கள். குனூத்து நாசிலாவுடைய சட்டங்கள் என்ன என்பதை இந்த வீடியோவினுடைய இறுதி பகுதியில் நம்ம தனியாக இணைச்சு விட்றோம். தனியான ஒரு வீடியோவை நம்ம பேசியிருக்கிறோம், ஹதீஸ்களை காட்டியே நம்ம பேசியிருக்கிறோம். தயவு செய்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் அமெரிக்காவுக்கும் அவர்களுக்கு துணை இருக்கிற அத்தனை பேருக்கும் எதிராக குனூத்து நாசிலாவை ஓதுங்கள். ஜனநாயக ரீதியில் குரல் கொடுக்க முன்வாருங்கள். நம்மளால் முடிஞ்சது காத்தான்குடியில் ஒரு மாநாடு நடத்தி இருக்கிறோம், கொழும்புல ஒரு மாநாடு நடத்தினோம், மற்ற மற்ற அழுத்தங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது போன்று தயவு செய்து அத்தனை பேரும் அழுத்தம் கொடுக்க முன்வாருங்கள். இலங்கையினுடைய இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்ற சகோதர இனத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை இணைத்து கொண்டு உடனடியாக இதற்கு அரசாங்கமாக எதையாவது செய்ய முடியுமா, அழுத்தம் ஒன்றை கொடுக்க முடியுமா என்பதை பற்றி யோசியுங்கள். அரசாங்கமாக ஒரு அறிக்கை இதற்கு எதிராக வெளியிடுவதற்கு முயற்சி செய்யுங்கள். கட்சிகள் சார்பாக அறிக்கைகளை வெளியிடுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வெளியிடுங்கள். எங்கோ நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தூக்கி பிடித்து கொண்டு பேசக்கூடிய நம்முடைய கட்சிகளுடைய தலைவர்கள் தயவு செய்து ரஃபாவுக்காக பேச முன்வாருங்கள். அகில இலங்கை ஜம்மியத்துலமா உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்புகள் அத்தனையும் ஒன்றிணைந்து இந்த மாதிரியான இந்த பிரச்சனைக்காக அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப முன்வாருங்கள். இவ்வளவுதான் நம்மால் செய்ய முடியும். ஜனநாயக ரீதியாக அவங்களுக்காக நம்ம குரல் எழுப்ப முடியும். அல்லாஹ்விடத்திலே நாம் அவர்களுக்காக கையேந்த முடியும். இதை தவிர்த்து எந்த வழிமுறைகளையும் நாம் செய்யக்கூடாது, செய்ய முடியாது. இஸ்லாம் நமக்கு அந்த அனுமதியை நமக்கு தரவும் இல்லை. எனவே தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் ஒழிய வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத செயல்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய அழுத்தமான கோரிக்கையாக இருக்கிறது. ரஃபாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வல்ல ரஹ்மானிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அல்லாஹு தாலா அவர்களை காப்பாற்ற போதுமானவன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.